ரெண்டு கொம்பு தலையே ஒன்று மாடு மெலியவே இல்லை அப்படியே.
அண்ணா அது காங்கேயம் காளை அப்படி தானே?
காங்கேயம் காளை தான்.
காங்கேயம் காளை அங்கே இருந்தா கொண்டு வந்திருக்கியா?
ஆமாம். இல்லை இல்லை, இது நம்ம சிங்கத்தாங்குறிச்சியில் கிடக்கு.
ஆ சரி சரி. இது வண்டி மாடா?
வண்டி உழவுக்கு எல்லாம் போன மாடு தான். பல்லே போடல ரெண்டும்.
அப்படியா?
ஆமாம், ரெண்டுமே பல்லு போடல.
ஆ இளங்காளை.
எல்லாம் காளை. இன்னும் காளை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் ஆயிட்டுனா பிராயத்தில் காளை ரெண்டு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா விற்கும்.
ஆ நல்லா வளரும். ஆ நல்லா உழைப்பு இருக்கும்.
நல்ல உழைப்பு இருக்கும். போட்டேன்னு பத்து பதினஞ்சு வருஷம் கூட அடிக்கலாம்.
ஆ சரி சரி.
ஆமாம், ஜோடி ஒரு ரூபா சொல்லுதாங்கண்ணே.
அது ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க? ஒரு லட்சம் ரூபா.
ஆமாம், ஒரு ரூபா சொல்லுதாங்க. எனத்தையும் ஒரு தொண்ணூத்தஞ்சு வந்தால் கொடுத்துடலாம். ஆமாம் ஆமாம், பல்லு போடலாம்னா பல்லு போடலாம்.
தொண்ணூத்தஞ்சாயிரம் ஃபைனல் ரேட்டு.
அடப்பு எப்படி இருக்கு பத்தியில காளை?
ஆ ஆமாம்.
ரெண்டு காளையும் நல்ல காளை.
ஆ சரி.
வேலைப்பாடு இல்லாமல் தான் எல்லாம் கொண்டு கொடுக்காங்க. விவசாயத்துக்கு வேலை இல்லாமல் சரியான மழை இல்லாத காரணத்தினால தான் மாடு சந்தைக்கு வருது.
ஆ ஆ சரி. நீங்கள் வியாபாரி அப்படி தானே?
ஆமாண்ணா ஆமாண்ணே.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தி ரெண்டு இருபது எழுபத்தி ரெண்டு எண்பத்தேழு தொண்ணூறு.
ஆ ஆ இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கினா வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
கிடக்குண்ணே கிடக்கு. எப்படி வேணாலும் கூட வாங்கிடலாம்.
வந்தாலும் வாங்கிடலாம்.
வந்தாலும் வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
எங்கே வரணுண்ணா?
ஆமாம், சிரியந்தூர்ண்ணே.
ஆ சரி.
ஆமாம், பருத்திப்பாட்டுக்கிட்ட இருக்கு தோழி.
ஆ சரி.
இது என்ன காளைண்ணா? காங்கேயம் காளை தானா?
இது காங்க எங்களாதாமண்ணே, ரெண்டு மயில காளை.
ஆ, மயில காளை.
ஆமாம்,
ஆ, வண்டி மாடா ஏர் மாடா?
வண்டி மாடு யாருக்கு எல்லாம் போன மாடு தாமண்ணே.
ஆ, பழகுனது.
பழகுன மாடு தான். வேலை இல்லை, அடி முடிஞ்சது. அடி முடிஞ்சதுனால மாடு சந்தைக்கு வந்துருக்கு.
ஆ, சரி சரி.
ஆமாம்,
இது ஜோடி எவ்வளோன்னு சொல்றீங்க?
ஜோடி தொண்ணூறுரூவா சொல்லுதுண்ணே.
தொண்ணூறாயிரம்.
ஆமாம் ஆமாம்.
பல்லு
பல்லு நாலு நாலு பல்லுண்ணே.
நாலு பல்லு.
ஆமாம்,
அப்போ இன்னும் உழைப்புக்கு நாலு
உழைப்பு இருக்கு. இன்னும் ஒரு ஏழு எட்டு வருஷம் போட்டு அடிக்கலாம்.
அடிக்கலாம். ஆ ஆ, சரி.
இன்னும் மாடு நிமிர் எந்திரிக்கும்.
இந்த ஜோடி வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், இந்த ஜோடி வேணாலும் வாங்கிடலாம்.
அது குணம்லாம் நல்லா இருக்குல்லண்ணா?
எல்லாம் நல்லா குணம். யார் பச்சை பிள்ளைனாலும் அவுத்து கட்டலாம்.
ஆ, சரி. என்ன அது காங்கேயம் காளை அப்படி தானே?
காங்கேயம் காளை ஒத்த காளை.
ஒரு காளை தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
அது போன வாரம் ஒரு காளை வித்துட்டு ஒத்தையை பிரிச்சு வச்சுருக்காங்க.
ஆ, சரி சரி.
ஒரு காளை இருக்கு.
ஆ, இது பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லா? அப்போ இது ஜோடி சேர்த்து.
ஜோடி சேர்த்து விற்கணும் இனிமே.
ஓ, சரி சரி. ஆ, ஆமாம், அந்த கலர் கிடைக்கணுமா?
அதுக்கு தரமான ஜோடி வந்தால் தானே சேர்க்க முடியும். ஆ, மயில கலர் வந்தால் தான் ஜோடியாகும்.
அதுக்காண்டி மணப்பாறை போவீங்களா?
ஆமாம்,
போனால் தான் செட் ஆகுமா? சரி, அது நல்லா உழைக்குமாண்ணா?
நல்ல வேலைக்கு சூப்பர் மாடுல.
வேற ஆள்கிட்ட வாங்கிட்டு வந்துருப்பா.
ஆ, சரி சரி.
நீ கரெக்டாக பன்னெண்டு மணிக்குனா பன்னெண்டு மணிக்கு ஜிபே பண்ணிடு, அந்த கொடுத்துரு.
இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம் வச்சுக்கலாம் மாட்டேன்.
ஆ, சரி. எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
நான் அதை சொல்ல வேற ஆள்கிட்ட அவுத்துட்டு வந்துருப்பாங்க.
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்,
நாற்பத்தஞ்சாயிரம். ஆ,
நாற்பது ரூபானா கொடுத்துடலாம்.
முப்பத்தி ரெண்டாயிரம்
நாற்பதாயிரம்னா கொடுத்துடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு
ஆ ஆ
கொண்டாடல. என்ன
நாற்பத்தொம்போது முப்பத்தி ஒன்று நாற்பத்தஞ்சு.
ஆ ஆ, அந்த காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆளுக்கு என்ன துட்டு உண்டு ஏன் தரோம்?
ஆமாம், காளை மாடு பரு மாடு ரேஸ் மாடு வேணா ஃபோனை
வேற காளை வேணாலும்
முப்பத்தி நாலாயிரத்துக்கு இன்னொரு கேட்ட மாட்டு லூசு போனா
கேளுங்க,
வேற காளை வேணாலும் வாங்கிடலாம்.
சட்டாய் பிடிச்சா என்ன கொண்டு வந்துட்டு.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரிண்ணா. அண்ணா, ஒட்டங்காலை ஒன்று வச்சிருக்கிய, கொடுத்தாச்சா?
ஒரு காலை கொடுத்தாச்சு.
இது எத்தனை பல்லுண்ணா?
இது ஆறு பல்லு.
ஆறு பல்லு. வண்டி மாடாண்ணா?
ஆமாம், உழவு மரம் அடித்த மாடு எல்லாம் அடித்த மாடு.
உழவுங்க பழகிருக்கிய. எவ்வளோண்ணா சொல்றிய?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
முப்பத்தஞ்சாயிரம். கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா?
முப்பது ரூபாய்க்கு
முப்பதாயிரம். கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
ஒரு முப்பத்தி மூணு ரூபானா கொடுக்கும்.
முப்பத்தி மூணாயிரம். இப்போ அவ்வளோ மழை பெஞ்சனால விவசாயத்துக்கு வாங்கிட்டு போவாங்களா?
ஆமாம் ஆமாம், இது ஏரியா விவசாயம் முடிஞ்சிட்டு அதனால் ஒரு காலையாக பிரித்து கொடுத்துட்டு ஒரு
ஆ, ஓ சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ தொண்ணூத்தஞ்சு டபுள் ஜீரோ முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று பத்தொம்போது.
ஃபோன் நம்பர். இப்போ காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
வேற வச்சிருக்கலாண்ணா?
வேற இல்லை, வேற இல்லை. இந்த ஒத்த
வேற இல்லை. ஆனால் வந்து கேட்டால் வாங்கி கொடுப்பீங்க. ஆ, சரி.
கண்ணுட்டி பத்தாயிரம் இப்படி வியாபாரத்தை பார்த்துட்டு போயிடலாம். இந்த வியாபாரத்தை பார்த்து இப்படி போனா இப்படி வியாபாரம் ஆமா ஆடு இல்லை என்ன
இது உங்களுக்கு லாபமாக வாங்கினது?
நட்டத்துக்கு தான் வித்துருக்கு.
நஷ்டமா?
ஆமா
ஆ சரி சரி. இப்போ வளர்த்து விற்றா காசு ஆகுமோ?
ஆமா, வளர்த்து வித்தா காசு ஆயிரும்ல. இனிமே தானே பில்லு மேய்ச்சல் ஆகும்ல.
ஆ ஆமாம் ஆமாம்.
இனிமே தானே கண்ணுட்டி யாரும்
இந்த கிடா எவ்வளோ சொல்கிறாங்க?
என்ன தீர்ந்துட்டு இருபத்தி ஒண்ணுன்னு
இது ஒரு கிடா இருபத்தி ஒன்றாயிரம் முடிஞ்சிருது.
நிரப்புக்கு
நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
நாங்க இருபது ரூபாய் கேட்டா இருபத்தி ஒண்ணு தீர்ந்துருக்கு.
சரியா முடிஞ்சுதா?
ஆமா முடிஞ்சிட்டு.
இருபத்தி ஒன்றாயிரத்தி முடிஞ்சிருக்கா?
ஆமா,
எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்கண்ணா
இன்னும் இருக்கலாம் ரெண்டு பொட்டை மூணு கிடா அஞ்சு மொத்தம்.
மொத்தம்? ஆ சரி, ரெண்டு பொட்டா மூணு கிடாவா? வளர்ப்புக்கா?
ஆமா, வளர்ப்புக்கு தான்.
கேரளாக்கா? கேரளாக்கு.
நல்ல கண்ணு தான் ஒண்ணுன்னு டப்புன்னு தெளிவு.
சொல்லுங்க.
ஏன்னா இது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இதுல ரெண்டு நேரமும் ஒம்பது லிட்டரு மோலும் பாலும் தெளிவாக இருக்கும்னு.
ஓ சரி, ஒம்பது லிட்ரு.
ஒம்பது லிட்டரு
அந்த கலருக்கே பால் திக்காக இருக்கும்.
பால் திக்கா இருக்கும்.
ஆ சரி.
பச்சை புள்ளிகளுக்கெல்லாம் கொடுத்தா அப்படி வாழை குருத்து மாதிரி வளரும்னு.
ஆ ஓ சரி சரி சரி.
ஆ
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது மூணாயிரத்துன்னு இருபத்தி ரெண்டு ரூபா தான் விலை சொல்கிறேன்.
ஆ எவ்வளோ சொல்கிறீங்க? இருபத்தி ரெண்டாயிரமா?
இருபத்தி ரெண்டாயிரம் தான் விலை சொல்கிறேன்.
ஆ ஆ ஒரு இருபது ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
பதினெட்டாயிரம் தான் கேட்குறானுங்க. பால் ரெண்டு நேரம் ஒம்பது லிட்டரு பால் இருக்கு. இருபது ரூபா தான் கொடுக்க மாட்டோம்ல. நான் வாங்கினது இருபத்தோராயிரம்.
அப்படியா?
ஆ இருபத்தி ரெண்டு வந்தால் தான் விற்கிறேன்
இருபத்தி ரெண்டு வந்தால் தான் கொடுப்பியா? ஆ நீங்கள் வியாபாரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வியாபாரி. நமக்கு இந்த மானூர் ரசாவில் இருக்கு
ஆ சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
சொல்லிட்டீங்களா?
நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொன்று எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு.
ஆ ஆ ஆ ஆ ஆ இருபத்தி ரெண்டாயிரம் வந்தால் தான்.
இருபத்தி ரெண்டாயிரம் ஒம்பது லிட்டர் பாலில் அப்படியே மோலும் பால் அப்படியே தெளிவாக இருக்கும்.
ஆ
ஆமாம், கவலையே படாதங்க. ஆள் அனுப்புங்க உடனே.
ஆ
சரி, மூணு லிட்டர் மாடு நாலு லிட்டருக்கு வந்துட்டு, அதனால பால் செழிப்பு வந்துட்டு. பால் மாட்டுக்கும் வாங்க மாட்டேக்கான். ஐயப்பங்களுக்கு மாலை போட்டுட்டான், முருகனுக்கு மாலையை போட்டுட்டான், கறி வருதுன்னு சாப்பிட மாட்டேக்கான். நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் கண்டு என்ன செய்ய முடியும்? அதனால் விற்கிறலாம் வீட்டுக்கு கொண்டு போக வேண்டியதான். இப்போ நம்பரை கொடுத்துருக்கேன் ஐயா யோகத்தில் மாடு வந்துட்டுன்னா நீங்கள் ஆள் அனுப்பிட்டு நான் உடனே விற்றுருவேன். அப்படி செஞ்சிடலாமா? கொஞ்சம் ஆள் அனுப்பி.
பாருங்க.
இது பால் எவ்வளோ இருக்குண்ணா? ஆ, அஞ்சு லிட்டர் வருது. கண்ணுக்குட்டி பொட்டையா? ஆ, காளைக்கண்ணு. இது எவ்வளோண்ணா சொல்றியா? எவ்வளவு? முப்பத்தஞ்சாயிரம். எத்தனாவது ஈத்துண்ணா? மூணாயிரத்து. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா? முப்பத்தி ரெண்டாயிரம். நீ வியாபாரியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா. சரி சரி. இது ம நல்ல மாடாண்ணா?
நல்ல கிடாரி, எழுபது கிடாரி, நல்ல கிடாரி.
ஆ சரி, நல்ல கிடாரி, வாங்கலாம்.
வாங்கலாம் அண்ணாச்சி.
ஆ சரி சரி. இந்த நாட்டு மாடு எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலையத்து கிடாரி.
தலையத்து கிடாரி. கண்ணுக்குட்டி?
கொட்டக்கண்டி.
பொட்டை கண்ணுக்குட்டி. அது எவ்வளோண்ணா சொல்றியா?
ஐம்பது ரூபா விலை சொல்லுதேன்.
ஐம்பதாயிரம். நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
டவுன் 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 லோக்கல்.
டவுனு, இங்கே லோக்கல் தான். எவ்வளோண்ணா முடியும்ண்ணா?
நாற்பத்தஞ்சுனா கொடுப்பேன்.
நான் ஃபைனல் ரேட்டு நாற்பத்தஞ்சாயிரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூற்றி மூணு எட் எண்ணூற்றி நாற்பத்தொன்று இருபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தஞ்சி.
இந்த மாதிரி நாட்டு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி
வேறு கிடக்காண்ணா?
வேற ஹெச்எப்பில் தான் கிடக்கு.
ஆ சரி, வந்து இது வந்தால் வாங்கிடலாம்.
இது வந்தார்.
ஆ, காளைக்கண்டு வளர்த்து விற்கிறேக்கா?
ஆமாண்ணே, வண்டிக்கு வண்டிக்கு
வ ஆ வண்டிக்கு வளர்த்து விற்கிறேக்கா?
இல்லை, வண்டிக்கு நம்ம சொந்த யூஸ் தான்.
ஆ, எவ்வளோ வாங்கினீங்கண்ணா?
இது வாங்கினது இருபத்தோரு ரூபாய்க்கு வாங்கினது
இருபத்தி ஓராயிரம். நாட்டு மாடு.
நாட்டு.
ஆ சரி. பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இது பல் போடணும் ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆயிரும். அதுக்கப்புறம் ரேட்டு வேறையா?
அதுக்கப்புறம் ரேட்டு வேறு.
நல்லா வளர்க்கணும் அப்படிதாண்ணா?
வளர்க்கணும்.
சரி சரி.
சரி.
மாடு தான் எடுங்க, வளைச்சு வளைச்சு எடுங்க.
ஆ, இது ரேஸுக்கு ஓ ஓட்டலாம், அதுக்குள்ள அமைப்பு இருக்குது அப்படி சொன்னா.
நல்லா ஓட்டலாம். இருக்கு இருக்கு இருக்கு.
அதனால தான் அவர் இருபத்தி ஒரு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. என்ன ஆ, மாட்டை பற்றி தெரிஞ்சனால.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சரி.
அது காட்டு மாடு, நல்ல மாடு.
ஆ நல்ல மாடு. ஆ அண்ணா நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
ஆ சரி சரி. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது மூணாயிரத்து
மூணாயிரத்து. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
பதினெட்டு ரூபா சொல்லுதான்.
பதினெட்டு ரூபா சொல்கிறோம்.
ஃபைவ் ரெண்டு சென்னை மாடு.
மாடு எட்டு மாசம் செனை, எட்டு மாசம் செனை.
சென மாடு.
ஆ பதினெட்டாயிரம் சொல்கிறீங்க.
இன்னும் ஒரு ரெண்டு மாசம்னா இப்போ ரெண்டு போட்டுரும்.
சரி, என்ன விலை இல்லைனால குறைச்சி சொல்கிறீங்களா?
வேலை இல்லை, நாங்கள் கொஞ்சம் இது கொஞ்சம் வாடகை மாடு தான், விலையே அவ்வளோதான். பதினெட்டு ரூபா சொல்லலாம், எல்லாம் பாஞ்சு ரூபாய்க்குலாம் கேட்காங்க.
ஆ ஆ சரி,
பதினாலு பதிமூணுக்கு தான் கேட்காங்க. ஒரு பாஞ்சு ரூபானாலும் கொடுத்துருவாங்க.
பதினஞ்சாயிரம்னா கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தி நாலு முப்பத்தெட்டு சைபர் அஞ்சு நாற்பத்தெட்டு சைபர் எட்டு.
ஆ ம் நீங்கள் வியாபாரி?
நான் வியாபாரி, சாத்தூர் வியாபாரி.
எ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சாத்தூர்லேருந்து வரோம்.
சாத்தூர் வியாபாரி. இந்த மாதிரி நாட்டு மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, என்கிட்ட கால் பண்ணிக்கலாம்.
ஆ சரி. பால்லாம் நாட்டு மாட்டுக்குள்ள அளவு தான் இருக்கும், அவ்வளோதான்.
ஏதோ ஒரு ஒன்றரை ஒன்றரை கிடைக்கும். ஆமாம், நாட்டு மாடெலாம் அதான்.
நாட்டு மாட்டுக்கு அவ்வளோதாண்ணா. ஆனால் பால் திக்காக இருக்கும்ல அண்ணா?
பசுமாடு பத்து லிட்டரு சாப்பிடும் சரி, இது மூணு லிட்டரு சாப்பிடுறது சரி, அது திக்னஸ் இருக்கும்.
ஓ சரி சரி. ஆ அது தெரிஞ்சவங்களுக்கு தான் இதை வாங்குவாங்க, அப்படிதாண்ணா?
ஆ வாங்க, அதே தான்.
ஆ நாட்டு கிடாரியா?
ஆமாம், நாட்டு கிடையாது.
ஆ எவ்வளோ சொல்கிறாருண்ணா? அண்ணா அந்த கிடாரி எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம். செனை பிடிக்க எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
அது செனாவே கஷ்டம்தான்.
அப்படியா? இப்போ கேரளாவுக்கு தான்.
எட்டுக்கு தான் போகும். செனை பிடிச்சாது.
ஆ சரி. முப்பதாயிரம் ரூபாய்க்கு அது ஒர்த்து இல்லை அப்படி சொன்னா.
முப்பதாயிரத்து வேண்டாம் மாட்டுங்க.
ஆ அவ்வளோதான்.
இருபது இருபத்தொன்னு ரூபாய்க்கு வேண்டாம் வேண்டாம். அவ்வளோ.
சரி.
இது கிரு எவ்வளோ பால் இருக்கும்ண்ணா?
கூண்டா நாலு லிட்டர் இருக்குங்க.
ஆ, நாலு.
நாலு தான் இருக்கும் ஒரு வேலைக்கு. நாலு நாள் எட்டு எட்டு லிட்டர்
அப்போ ஒரு நாளைக்கு எட்டு லிட்டரா? ஆ சரி. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மூணாயிரத்து
மூணாயிரத்து. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது அறுபத்தஞ்சு ரூபா சொன்னோம்.
அறுபத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ, ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
இது நம்ம ஒரு அறுபது ரூபா வந்தால் கொடுக்கணும்.
அறுபது ரூபா வந்தால் கொடுத்துரு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது அஜித்து ஆலங்குளம்
ஆலங்குளம். நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆ தொண்ணூத்தஞ்சு நூற்றி நாற்பது நூற்றி அறுபத்தேழு இருபத்தி மூணு.
ஃபோன் நம்பர். இந்த மாதிரி கிரு பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், எப்போனாலும்.
வேற கிடக்காண்ணா?
வீட்டில் இப்போதைக்கு மாடு இல்லை, இது ஒன்று தான் கிடக்கு.
ஆ சரி.
மாடு கிடக்கு, மாடு கிடக்கு, கிரு மாடு இந்த ஒன்று தான் கிடக்கு.
ஓ சரி சரி. வந்தால் வாங்கிடலாம்.
வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.